வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப வருடங்களாக குழந்தை பெற முயற்சி செய்கிறீங்க, ஆனால் இன்னும் கர்ப்பமாகவில்லையா? இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கு மட்டும்தாங்க. வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. மற்றும் இந்த தகவல் உங்களுக்கு தேவைப்படுறதா இருந்தாலும் மற்றவர்களுக்கு தேவைப்படுறதா இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ண மறக்காதீங்க. மற்றும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தை அந்த ஒரு வார்த்தைக்காக, அந்த குழந்தையோட சிரிப்புக்காக திருமணமான பல தம்பதிகள் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை கிடைக்காம நீங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க. நான் ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் மேம், ஆனால் இன்னும் என்னால் கர்ப்பமாக முடியலை. எல்லா டெஸ்ட்டுமே எல்லா விஷயமும் பண்ணிட்டோம், எல்லா ஆன்மீக ரீதி எல்லாமே பண்ணிட்டோம், ஆனால் இன்னும் எனக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து எங்களுக்கு குழந்தையானது கிடைக்கிறது தாமதமாயிட்டிருக்கு. இப்போ நாங்கள் நேச்சுரலாக ட்ரை பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நேச்சுரலாக குழந்தை வேணும்னு சொல்லிட்டு அதுக்கே பல வருடங்கள் வந்து கடந்து போயிட்டுருக்கு. இப்போ அடுத்தது வந்து டாக்டர்ஸ் எங்களை வந்து அடுத்தபடியான ட்ரீட்மெண்ட்க்கு வந்து போக சொல்லியிருக்காங்க. ஒன்று ஐயுஐயாக இருக்கலாம், இல்லை ஐவிஎஃபாக இருக்கலாம். இப்போ இந்த இரண்டு பற்றியுமே எனக்கு சரியான வந்து பார்த்திங்கன்னா சரியாக அதை பற்றின தகவல் தெரியாது. நாங்கள் என்ன பண்ணணும், இன்னும் எங்களுக்கு குழந்தை கிடைக்கவில்லை, அடுத்தபடியாக இப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த ரெண்டு தகவலை வந்து தெரிஞ்சுக்கணும். ஐயுஐ மற்றும் ஐவிஎஃப் பற்றி நீங்கள் வந்து பேசிக்கான விஷயங்கள். இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட்க்கு நீங்கள் போகிறதா முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை சார்ந்த சில விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் உங்களுக்கு அவங்க டாக்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுற மற்றும் அவங்க சொல்ல வரக்கூடிய தகவல்கள், என்ன செய்யணும், என்ன ட்ரீட்மெண்ட் எப்படி செய்யணுன்ற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாகவே வந்து புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுற விஷயம் ஐயுஐயாக இருந்ததுன்னா, இந்த ஐயுஐன்றது என்னென்னா உங்களுக்கு சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியாமல் போயிட்டு இருந்ததுன்னா உங்களுடைய, அதாவது பெண்ணோட கருமுட்டை வந்து பார்த்திங்கன்னா சரியாக அவங்களுடைய பீரியட் வந்த 14th டே ஓவுலேஷன் நடக்கும் இல்லைங்களா, அதை டாக்டர்ஸ் வந்து கேல்குலேட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய கணவருடைய ஸ்பெர்மை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அதை உங்களுக்கு ஐயுஐ, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக அந்த ஓவுலேஷன் டைம் அந்த கருமுட்டையானது வெடிக்கக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பெர்மை வந்து சரியாக உங்களுடைய கருப்பையில் வந்து இன்ஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. சின்ன டியூப் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜெக்ட் வந்து, அதாவது அந்த ஸ்பெர்மஸ் டைரெக்டாக உங்களுடைய கருமுட்டையோடு சேர்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருக்குழாய் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்மை வந்து இன்ஜெக்ட் பண்ணி அது வந்து கருத்தரிக்க வைப்பாங்க. இது முழுக்க முழுக்க இதுவுமே வந்து ஒரு நேச்சுரல் மாதிரி தான். இது வந்து எந்த விதமான லேப்ரோஸ்கோப்பி, இது வந்து வலி அதிகமாக இருக்குமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மயக்க இன்ஜெக்ஷன் கொடுத்து பண்ணுவாங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப காமனான இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக தள்ளி போயிட்டுருக்கீங்க, ஒரு டாக்டர்ஸ் கிட்டேன்னு போனீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணுறதே வந்து ஐயுஐ தான் வந்து சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க நேச்சுரலாக கரு தங்கிறதுக்கு ஒரு இணையாக தான் வந்து இந்த விஷயமானது இருந்துகிட்ருக்கும். இது எல்லா ஹாஸ்பிட்டலுமே, அதாவது கைனகாலஜி ஹாஸ்பிட்டல்ஸில் ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து செய்வாங்க. அந்தந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்ற மாதிரி ரேட் மட்டும், அதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்குற காஸ்ட் மட்டும் வந்து டிஃபர் ஆகுமே தவிர மற்றபடி சேம் ப்ரொசீஜர் இதுதான் வந்து இருந்துகிட்ருக்கும். இதில் அதிகப்படியான வலின்ற விஷயங்கள் வந்து இருக்காது. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இதை எந்த மாதிரியான பெண்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான நார்மல் பீரியட் தான் இருந்துகிட்ருக்கு, உங்களுடைய உடம்புல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அதாவது அடிஷ்னல் பிரச்சனை பிசிஓடி இல்லை, தைராய்டு கிடையாது, இல்லை ஹார்மோன் பிரச்சனை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய கணவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இருந்தாலுமே உங்கள் ரெண்டு பேருக்குமே எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து பார்த்துருப்பீங்க, எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து குழந்தையானது தள்ளி போயிட்டுருக்கும். இந்த மாதிரியான பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நேச்சுரலான சில மந்த்ஸ் சில சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பீரியடான இந்த டேட்லேருந்து இன்டர்கோர்ஸ் இருங்க அப்படின்ற மாதிரி சஜஷன் எல்லாம் முடிச்சிருப்பாங்க. அந்த ஸ்டேஜ் எல்லாமே தாண்டி சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன டிப்ஸுமே ஃபாலோ பண்ணி கூட சில பெண்களுக்கு நேச்சுரலான எந்த பிரச்சனையுமே இல்லாமல் கூட வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸை ஃபாலோ பண்ணி கூட அவங்களுக்கு கன்சீவ் ஆகிறது டிலே ஆகலாம். அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த ஐயுஐ ட்ரீட்மெண்ட்றது கண்டிப்பாக உங்களுக்கு 100% பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா எதனால் அப்படி பிரச்சனையே இல்லாத பெண்களுக்கு டாக்டர் சில விஷயங்கள் சொல்லி கூட எதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் வராமல் போயிடுதுன்னா, அவங்க வந்து சில விஷயங்கள் டாக்டர் சொல்லியிருப்பாங்க, ஆனால் அந்த கப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை சரியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஏதாச்சும் சின்ன தப்புகள் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நேச்சுரல் ப்ரெக்னன்சின்றது இயற்கையாகவே கருத்தரிக்கிறதுன்றது தள்ளி போயிருக்கலாம். இதுவே இந்த ஐயுஐ ப்ரொசீஜரில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சரியாக அந்த நாள் கணக்குப்படி கரெக்டாக அவங்களுடைய கணவரோட ஸ்பெர்மை வந்து இன்ஜெக்ட் பண்ண முடியும் டியூப் மூலிமா வைக்கும்பொழுது கண்டிப்பாக அதுக்கு சரியான வழியில் வந்து போயிட்டு கருமுட்டையை அடைஞ்சு குழந்தைய தங்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் வந்து இருந்துகிட்ருக்கு. இது ஒரு பர்சன்டேஜ். இது ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐயுஐக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ரிசல்ட் நீங்கள் வந்து கொண்டு வரதாக வந்து இருக்கும். இதுதான் பேசிக்காக ஐயுஐ பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இதுதான் வந்து இருக்கும். அடுத்த ப்ரொசீஜர், நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயுஐ பண்ணியும் கூட நிறைய பேருக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கலாம், நெகட்டிவ் வந்திருக்கலாம். இது என்ன காரணத்தினால இந்த மாதிரி நெகட்டிவான விஷயம் அப்படி ஆயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வேறு பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கலாம். ஏன்னா சில பெண்களுக்கு உடல் சார்ந்து வேறு எந்த அந்த டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாட்டியுமே அவங்களோட நார்மல் உடம்பு ஹீட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையை தங்காமல் போகிறதுக்கான காரணமாக வந்து இருந்துகிட்ருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கும் இல்லை ஐயுஐ 2 முறை பண்ணிட்டுமே கூட வந்து ஃபெயிலியரான பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃப் வந்து போவாங்க. ஐவிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் டியூப் பேபி, இது செயற்கை மூலயமா வந்து பார்த்திங்கன்னா செயற்கையாக ஒரு குழந்தையை உருவாக்கி அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண்ணோட கருப்பைக்குள்ளே வச்சு வளர செய்கிறது. இந்த நார்மல் டெஸ்ட் டியூப் பேபி ஐவிஎஃப்ன்றது கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்குமே சாத்தியமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை மற்றும் அவங்களுடைய மனநிலையை பொறுத்து எல்லாருக்குமே இதை செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது அவங்களுடைய விருப்பப்படி தான் வந்து நடக்கக்கூடியது. மற்றபடி ஐவிஎஃப்ன்றது என்ன பண்ணுவாங்கன்னா, சேம் பெண்ணோட கருமுட்டையை வந்து வெளியே எடுத்துடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெண் அந்த பீரியட் வந்த அவங்களுக்கு சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருமுட்டை வளர்கிறதுக்கான இன்ஜெக்ஷன் போட்டு சில குறிப்பிட்ட நாளில், அதாவது சேம் அந்த 13 to 14 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை சரியான விதத்தில் வந்து அந்த பெண்ணுக்கு வளர்ந்துருக்கும் அந்த இன்ஜெக்ஷன் மூலிமா. அப்போ வந்து நிறைய கருமுட்டை எடுத்து வச்சு அதில் எந்த கருமுட்டை பெஸ்ட்டாக இருக்கோ அந்த கருமுட்டையோட ஆணோட ஸ்பெர்ம், அதாவது உங்களுடைய கணவரோட ஸ்பெர்ம்ஸை எடுத்து அந்த கருமுட்டையோடு செலுத்தி இன்ஜெக்ஷன் மூலிமா செலுத்தி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருமுட்டையோட ஸ்பெர்மை செலுத்தும் போது அதுவே வந்து அந்த டெஸ்ட் டியூப்பில் வந்து அப்படியே குழந்தைய வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அது டே 1லேருந்து கணக்கு வச்சுப்பாங்க. அந்த கருமுட்டை எடுத்த நாள் இன்ஜெக்ட் பண்ணி வைக்கிற நாள்ன்றதுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ டே 1லேருந்து குழந்தைய வளருத டே 1, டே 2, டே 3 அந்த மாதிரி கணக்குப்படி வச்சுருந்தது சரியாக. அது ஒரு பர்டிகுலர் டே 5ல் இல்லை டே 6ல் இருக்கிற கருவை தான் எடுத்து உங்களுடைய, அதாவது பெண்ணோட கருப்பைக்குள்ளே செலுத்துவாங்க. இதை எப்படி செலுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுவுமே வந்து லேப்ரோஸ்கோபி மூலயமா அந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டாங்க. பெண்ணோட அந்த ஒரிஜினல் வழியாகவே வந்து பார்த்திங்கன்னா டியூப் செலுத்தி அதுலேருந்தே சரியாக கருப்பைக்குள்ளேயே கொண்டு போயிட்டு அந்த டெஸ்ட் டியூப் அந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை உருவாக்கியிருக்காங்களே 5 நாள் குழந்தையே எடுத்து கருவை எடுத்து உங்களுடைய கருப்பைக்குள்ளே செலுத்திடுவாங்க. இப்படி செலுத்தின பிறகு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் இல்லை வந்து கரெக்டாக ஒரு 15 நாள் அந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெஸ்ட்டில் இருக்கணும். அந்த டியூரேஷன் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த பெண்ணுக்கு வச்சதுக்கப்புறம் அந்த கருமுட்டை வந்து சரியாக அந்த பெண்ணோட கருப்பைக்குள்ளே நல்லா அந்த ஒட்டி வளர ஆரம்பிச்சதுன்னா டே பை டே, இப்போ 5 நாள் கரு வைக்கிறாங்க, 5ஆம் நாள் வச்சதுக்கப்புறம் 6வது நாள் அந்த கரு வளர்ந்துருக்கணும், 7வது நாள் 8 நாள் இந்த மாதிரி தொடர்ந்து வளர ஆரம்பிச்சிச்சுன்னா வைக்கக்கூடிய அந்த கருவானது அந்த பெண்ணோட கருப்பையில் நல்லா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு, அதாவது ஒட்டிக்கிச்சுன்னு அர்த்தம். ஒட்டி கொள்ளுதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒட்டி வளர ஆரம்பிச்சதுன்னா அந்த பெண்ணுக்கு ஐவிஎஃப்ன்றது பாசிட்டிவ், அதாவது அந்த பெண்ணு குழந்தையானது உருவாகிடுச்சு, நல்லபடியாக வளர்ந்துட்டுருக்குன்றது அர்த்தம். ஸோ இப்படி தான் ஐவிஎஃப்ன்றது பாசிட்டிவ் வந்து ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு வீடியோவில் கேட்குறதுக்கு சிம்பிள் விஷயமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு ப்ரொசீஜர், அதுக்குன்னு செயல்முறைப்படுத்துறதுன்றது நிறைய விஷயமா இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரங்கள் ஆகும். இப்போ வந்து நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் வந்து, மேடம் எனக்கு வந்து நேரம் தான் இல்லை, நான் ரொம்ப ப்ரெஷரில் இருக்கேன், என்னோடய மாமியார் வீட்லேயும் சரி, என்னோடய கணவர் சார்ந்த இதுவும் சரி, என்னை சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப ப்ரெஷர் படுத்துகிறாங்க, எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் குழந்தை வேணுமோ அவ்வளோ சீக்கிரம் எனக்கு கிடச்சதா போதும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய தம்பதியர்கள் முதல்ல நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கணும். ஸோ ஐயுஐயோ ஐவிஎஃப்ஓ எதுவோ நீங்கள் முடிவு பண்ணுறதா இருந்தாலுமே அதுக்கான நேரங்கள் எடுக்கும். சில பெண்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் என்ன ஆகும்னா, இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது ஐவிஎஃப்ஓ ஐயுஐ இல்லை ஐவிஎஃப் பண்ணும்போது அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் கூட சில பெண்களுக்கு அந்த ப்ரொசீஜருக்கு முன்னாடியே கூட கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பெண்ணுக்கு உடல் சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கும்போதே அந்த பெண்ணுக்கு நல்ல உடம்பு இருக்கும். ஸோ அதுவே வந்து சில டைமில் வந்து சில பெண்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கும்பொழுது வாய்ப்பு வந்து நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப வருஷமாக இன்னும் குழந்தைக்காக முயற்சி பண்ணி கர்ப்பம் ஆகலைன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்க இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் வந்து சஜஷனாக போகிறீங்கன்னா முதல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐயுஐ ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஐவிஎஃப் போங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கே சரியான விதத்தில் ஒரு புரிதல் வந்துடும். என்னோடய உடம்புல இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நான் சரி பண்ணணும், இதுக்கேற்ற மாதிரி தான் என்னோடய இந்த மருந்துகளுக்கு ஏற்றது மாதிரி தான் என்னோடய உடம்பு வந்து ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத நீங்களே ஒரு புரிதலாக வந்துடுவீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களாலையும் சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கன்சீவ்க்கு ஆகிறவங்க, டிலே ஆகிறவங்களுக்கு இப்போ இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு பேசிக்காக புரிஞ்சுனாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து புரிய ஆரம்பிச்சிடும். சீக்கிரமாக உங்களால் கன்சீவ் ஆக முடியும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலாக இருந்துச்சு உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.